Welcome to Kothamalli Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப யம்மியான டேஸ்டான பனீர் பட்டர் மசாலா செய்ய போறோம். சரிங்களா? எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சோண்டு கீ ஊத்திக்கிறேன். இதோட 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதோட ஒரு 5 காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். ஒரு விரல் சைஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெட்டி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதே 3 சைஸ் தக்காளி வந்து இதோட சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கு அப்புறம் இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு கீ சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டா கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம அரைச்ச வச்ச பேஸ்ட் இதுல சேர்த்துக்கலாம்.
இதுல கொஞ்சம் மிக்சியில தண்ணி ஊத்தி கொஞ்சம் அலசி இதோட சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே சிம்மில் விட்டு மூடி போட்டு குக் ஆகட்டும். சைட் பை வந்து நம்ம பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கணும் பாருங்க, அதே பாத்திரத்தை வச்சு கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். கீ நல்லா காஞ்சிடுச்சு. இதுல வந்து ஒரு ஹாஃப் கேப்சிகம், ஒரு வெங்காயம், ஒரு பன்னீர் கொஞ்சம் இதுல இந்த கியூப்ஸ் கியூப்ஸா வெட்டி இதுல சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெப்பர், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், இதுக்கு இந்த பன்னீருக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த பன்னீருக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமா டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா சைடும் மசாலா நல்லா கோட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு இதுல கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வதக்கி வச்ச பன்னீர், கேப்சிகம், வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் மசாலா எல்லாமே ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். அப்பப்போ இடையில இடையில கிண்டி விடுங்க. ஏன்னா கேஷ்யூ நட்டு போட்டதுனால வந்து அடி பிடிக்கும். சரிங்களா? ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா நம்ம பன்னீர் ரெடி ஆயிடும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?